சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் பெண்களின் வாழ்க்கையில் நடந்த எட்டு அதிசய மாற்றங்கள். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை வெகு சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கும் நிலையில், அந்த திட்டமானது தமிழ்நாடு பெண்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அரசு கொடுக்கும் மாதம் ரூபாய் ஆயிரமானது மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயனாளிகளாக உள்ள பெண்களின் அன்றாட வாழ்க்கையே மாறியிருப்பதாக அரசின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இது குறித்து தமிழ்நாடு அரசின் மாநில திட்டக்குழு வெளியிட்ட புள்ளி விவரங்களை இங்கே விரிவாக பார்ப்போம். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக கேளுங்க. தமிழ்நாட்டின் கிராமப்புறங்களில் கணக்கிடப்பட்ட ஐயாயிரத்தி நூற்றி எண்பது வீடுகளில் மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூணு வீடுகள் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்ட பயனாளிகளை கொண்ட குடும்பங்களாக இருக்கிறது. அதாவது இத்திட்டத்தின் அறுபத்தி நான்கு சதவீதம் கவரேஜை குறிக்கிறது. தமிழ்நாட்டின் நகர்ப்புறங்களில் கணக்கிடப்பட்ட ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்று வீடுகளில் இரண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பது வீடுகள் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் உள்ளன. இது ஐம்பத்தி ஐந்து சதவீதம் கவரேஜை குறிக்கிறது. தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக கணக்கிடப்பட்ட பத்தாயிரத்தி முன்னூற்றி பதினொன்று வீடுகளில் ஆறாயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு, அதாவது அறுபது சதவீதம் வீடுகள் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் உள்ளது. இதை வைத்து பார்க்கும்போது தமிழ்நாட்டில் சமூகத்தின் மிகவும் ஒதுக்கப்பட்ட பிரிவு மக்களை இந்த கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டமானது சென்றடைந்துள்ளது என்பதை உறுதி செய்கிறது. தமிழ்நாட்டின் கிராமப்புறங்களில் நாற்பத்தி ஆறு சதவீதம் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்ட பயனாளிகளும், தமிழ்நாட்டின் நகர்ப்புறங்களில் பதினாறு சதவீதம் பேரும் நமது சமூகத்தின் மிகவும் பின்தங்கிய பிரிவுகளான பட்டியல் சாதிகள் மற்றும் பட்டியல் பழங்குடியினரை சேர்ந்தவர்கள். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை பயனாளிகளில் ஐந்தில் ஒரு பங்கு மிகவும் பின்தங்கிய வகுப்புகளை சேர்ந்தவர்கள். எம்பிசி அதாவது ஏஏஒய் அல்லது பிஹெச்எஸ் ரேஷன் கார்டுகளை கொண்ட ஏழை குடும்பங்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் வருவதான சிறப்பு வாய்ப்பை பெற்றுள்ளது. தமிழ்நாட்டின் கிராமப்புறங்களில் எழுபத்தி ஆறு சதவீதம் மகளிர் உரிமை தொகை திட்ட பயனாளிகள் ஏஏஒய் அல்லது பிஹெச்எஸ் அட்டைகளை கொண்டுள்ளன. அதே நேரத்தில் நகர்ப்புற தமிழ்நாட்டில் முப்பத்தி ஆறு சதவீதம் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் பயனாளிகள் ஏஏஒய் அல்லது பிஹெச்எஸ் அட்டைகளை கொண்டுள்ளன. மகளிர் உரிமை தொகை திட்ட பயனாளிகளில் பதினைந்து சதவீதம் பேர் அறுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள். பதினேழு சதவீதம் மகளிர் உரிமை தொகை திட்ட பயனாளிகள் விதவைகள் அல்லது கணவனை பிரிந்தவர்கள் அல்லது விவாகரத்து பெற்றவர்கள் அல்லது திருமணமாகாத ஒற்றை பெண்களாக இருக்கின்றன. இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்ட பயனாளி குடும்பங்களில் ஏழு சதவீதம் ஒற்றை உறுப்பினர் குடும்பங்கள் ஆவார். மகளிர் உரிமை தொகை திட்ட பயனாளிகளில் முப்பத்தி இரண்டு சதவீதம் பேர் முறையான கல்வி அறிவற்றவர்கள். இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமானது பயனாளிகளில் பெரும் பகுதியினர் கூலி தொழிலாளர்களாக வேலை செய்கிறார்கள். அதே சமயம் இந்த மகளிர் உரிமை தொகை பயனாளிகளில் பெரும் பகுதியினர் மோ மோசமான வீட்டு நிலைமைகளில் அடிப்படை வசதிகள் கூட இல்லாத நிலையில் வசிப்பதாக ஆய்வு கூறுகிறது. இந்த மகளிர் உரிமை தொகை பணம் எதற்கு பயன்படுகிறது என்று உங்களுக்கு தெரியுமா? அதாவது இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை பயனாளிகளுக்கு உணவு பாதுகாப்பை கொடுத்துள்ளது. மாதம் ரூபாய் ஆயிரமானது கிடைக்கும். இந்த பணத்தை பெரும்பாலும் குடும்பத்திற்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்களை வாங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றன. அதே சமயம் பெண்கள் உணவு பொருட்கள் வாங்குவதற்கு அதிகம் செலவு செய்கின்றன. அதிக காய்கறிகள், அதிக மளிகை பொருட்கள், சிறந்த தரமான அரிசி மற்றும் அதிக பால் ஆகியவற்றை வாங்குகின்றன. தமிழ்நாட்டின் கிராமப்புறங்களில் முப்பத்தி ஒன்பது சதவீதம் பயனாளிகளும் நகர்ப்புறங்களில் முப்பத்தி ஐந்து சதவீதம் பயனாளிகளும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை மருந்துகளை வாங்குவதற்கு பயன்படுத்துவதாக தெரிவித்துள்ளன. ஐந்தில் ஒரு பங்கு பயனாளிகள் தங்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பணத்தை தங்கள் குழந்தைகளின் கல்விக்காக செலவிடுவதாக தெரிவிக்கின்றன. கடன்களை திருப்பி செலுத்துதல், எல்பிஜி சிலிண்டர் வாங்குதல், மொபைல் போன்களை ரீசார்ஜ் செய்தல், சிறு சேமிப்புகளை உருவாக்குதல் போன்ற பல்வேறு அத்தியாவசிய பொருட்களுக்கு பயனாளிகள் தங்கள் உரிமை தொகையை செலவிடுகின்றன. மாநிலத்தில் ஐந்தில் இரண்டு பங்கு மகளிர் உரிமை தொகை திட்ட பயனாளிகள் இந்த பணத்தை மாதம் மாதம் பெறுவதால் அவர்கள் உணரும் மிக முக்கியமான மாற்றம் அவர்களின் தன்னம்பிக்கை மேம்பட்டுள்ளதாக உணர்கிறார்கள். கிராமப்புறங்களில் எழுபது சதவீதம் பயனாளிகள் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பணத்தை பெற தொடங்கியிருந் தொடங்கியதிலிருந்து மளிகை பொருட்களுக்காக சிறிய கடைகளில் கடன் வாங்குவது குறைந்துவிட்டதாக தெரிவிக்கின்றன. நகர்ப்புறங்களில் அதனுடன் தொடர்புடைய சதவீதம் சுமார் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் ஆகும். உரிமைத்தொகை திட்டத்திற்கு பிறகு பெண்களின் பண திறன் மேம்பட்டுள்ளது. அவர்களின் தனிப்பட்ட தேவைகளுக்காக செலவிடும் திறன் அதிகரித்து விட்டுள்ளது. இவை அனைத்துமே அவர்களின் வாழ்க்கையில் மன அழுத்தத்தை குறைத்து அவர்களின் தன்னம்பிக்கையை மேம்படுத்தி உள்ளது என்று அனைவரும் சொல்கிறார்கள். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், அதே சமயம் உங்களுக்கு வேற என்னென்ன செய்திகள் தேவைப்படுதோ அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அதை நாங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக செய்திகளை போடுறோம். அதே போல் உங்களுக்கு இந்த வீடியோவை வந்து கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.